ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்தால் ஒவ்வொரு நபருக்கும் 200 மில்லியன் ரூபாய் செலவு செய்ய நேரிடும் என தான் நம்புவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේක්ෂකයෙක් වැඩි වෙච්ච ගමන් අඩුම ගානේ මගේ නම් ගාන මිලියන 200ක් විතර අපේ වියදම වැඩි වෙනවා.
ஒரு வேட்பாளர் அதிகரித்தால் எமது செலவு குறைந்தபட்சம் 200 மில்லியன் ரூபாய் அதிகரிக்கும் என நான் கூறுவேன். அது இந்த நாட்டு மக்களின் பணம். கருத்தியல் ரீதியாக பலர் வருகின்றார்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அநேகமானோர் ஊடக வெளிச்சத்தை பெறுவதற்காக வருகின்றார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்றைய தினம் வரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சேர்ந்த 13 பேரும் சுயேட்சை வேட்பாளர்கள் 13 பேரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அரச சொத்துக்களை அனாவசியமாக பயன்படுத்தும் பல சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
කියන්නේ මේ රටට ආදරය කරන අපේක්ෂකයෝ නම් ඒ ගැන හිතන්න ඕනේ කියන මගේ නම් පෞද්ගලික මතය.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. அதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று போலியான இணையதளம் தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசரகால பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சருக்க தமுனுகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.